விஜயின் பருப்பு வேகவில்லை, மக்கள் நிராகரித்தனர் மாநாட்டை, விஜயின் அரசியல் வாழ்க்கை முடிந்தது, மீண்டும் சினிமாவுக்கே போ, vijay maanadu நிறுத்தப்பட்டது, இனி மாநாடு இல்லை, நடக்காது, இந்த மாதிரிலாம் நிறையா பேர் டேக்லைன் போட்டு சேனல்ஸ் பார்த்துட்டு இருந்தாங்க, வீடியோஸ் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக இல்லை, நிச்சயம் நடக்கும். உங்களுக்கு எதுக்கு யார் வந்தா என்ன? உங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிறவங்க தானே வரான். நீங்கள் எதுக்கு டீட்டெயில் கேட்குறீங்க? யார் வரீங்க, என்ன வண்டியில் வரீங்க, அந்த வண்டி நம்பர் என்ன, அந்த வண்டி டிரைவர் யார், இந்த டீட்டெயிலாம் எதுக்கு? எத்தனை மாநாட்டுக்கு இந்த மாதிரி வாங்கியிருக்கீங்க? இப்போ மாநாடு தவெக நடத்துதா இல்லை தமிழ்நாடு காவல்துறை நடத்துதா? உங்களோட வேலை பாதுகாப்பு கொடுக்கறது தான். உங்களுக்கு உங்களோட சட்டத்திட்ட வட்டத்தில் எது பிரச்சனையோ இப்படி செய்யக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா அது ஒரு நியாயம் இருக்குது. மாநாடே நீங்கள் இப்படி தான் நடத்தணும்னு சொல்கிற உங்களுக்கு ரைட்ஸே கிடையாது. இதே முப்பத்தி மூணு நிபந்தனைகளை திருமாக்கு கொடுங்களேன் ரெண்டாம் தேதி அன்னைக்கு. அதுவும் மாநாடு தானே, மது ஒழிப்பு மாநாடு தானே, கொடுங்க பார்ப்போம். நாங்கள் கொடுத்தோம், அவங்க பண்ணாங்க, நாங்கள் இங்கே பண்ணுறோம், நீங்கள் சொல்லி பாருங்களேன்.
வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போது விஜயினுடைய மாநாடு விஷயங்கள் வந்து பரபரப்பாக எவ்வளோ விஷயங்கள் போயிட்டு இருந்தாலும் இருபத்தி மூன்றாம் தேதி சில விஷயங்கள் மாநாட்டில் நடக்க போகுது அப்படின்ட்டு நாங்கள் எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஆனால் இப்போ மாநாடே நடக்க போகிறதில்ல அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஷாக்கிங்கான ஒரு விஷயமா தான் இருக்குது. நடக்காமல் போனதுக்கு என்னென்ன காரணங்கள்?
சில பல காரணங்களால் மாநாடு நடக்குது, ஆனால் தள்ளி போகுது. இருபத்தி மூணாம் தேதிக்குள்ளே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையினால கொஞ்சம் தள்ளி நடத்துகிறாங்க. அது சொல்லியிருக்காங்க, இன்னும் அது அனௌன்ஸ்மெண்ட் ஆகலை. அது விஜய் அண்ணாவே சொல்லுவார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. Maybe October second week or third வீக்கில் இருக்கும் அப்படின்னு இருக்காங்க. இன்னும் பேசிகிட்டு இருக்காங்களாம். மழைகள் பல பிரச்சனைகள்லாம் இருக்குது. அந்த டைமையும் வந்து தீபாவளி அது ஒன்று இருக்குது. அதுக்கு முன்னாடி பூஜை, பூஜை முடிஞ்ச உடனே தீபாவளி. ஸோ இதுக்கெல்லாம் வந்து இது ஏன்னா அப்போ வந்து கூட்டங்கள் நிறையா இருக்கும், தென் மாவட்டத்தை நோக்கி பயணிக்கும் மக்கள் ஜாஸ்தி இருக்கும். இதனால் வாய்ப்புகள் கிடைக்குமா, கொடுப்பாங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சுக்கள்லாம் நடக்குது. நவம்பர் போயிடுச்சுன்னா மழை காலம், ஸோ அது இன்னும் பிரச்சனை டிசம்பர் வரைக்கும். ஸோ அது ஜனவரி வரைக்கும் தள்ளணுமா? ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகள் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. பட் அக்டோபர் செகண்ட் வீக்கில் தேர்ட் வீக்குக்குள்ளே வச்சிருவாங்க, ஒரு நாள் தானேன்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. அதாவது அந்த பூஜைக்கும் தீபாவளிக்கும் நடுவில் ஒரு நாள் பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போது நீங்கள் கேட்ட கேள்விக்கு வரேன். ஏன்னா இப்போ நிறையா பேர் வந்து விஜய், இப்போ நிறையா நான் டேக்லைன் பார்த்துட்ருக்கேன், vijay maanadu நிறுத்தப்பட்டது, இனி மாநாடு இல்லை, நடக்காது, இந்த மாதிரிலாம் நிறையா பேர் டேக்லைன் போட்டு சேனல்ஸ் பார்த்துட்டு இருந்தாங்க, வீடியோஸ் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக இல்லை, நிச்சயம் நடக்கும், கொஞ்சம் தள்ளுது, அவ்வளோதான். அவர்
அதான் கொஞ்சம் தள்ளுதா ஒரேடியாக தள்ளுதா அப்படிங்கிறதும் ஒரு கேள்வியாக மாறி இருக்கு.
இல்லை அது இல்லை அதுதான் இப்போது இல்லை தள்ளுதுன்றதுக்கும் நடக்காதுக்கு போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
புரியுதுங்களா? இருபத்தி மூணு நடக்கலை. அவர் பொறுத்த மட்டும் செஞ்சால் நல்லா செய்யணும், அவசர அவசரமாக செய்ய வேணாம், முதல் மாநாடாக இருக்குது, நல்லா தெளிவாக திட்டமிட்டு டைம் எடுத்து செய்வோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் அவர் பண்ணுறாரு. அது தப்பு கிடையாது. ஏன்னா த நம்மளை நம்பி வராங்க, அவங்களுக்கு இவ்வளோ மாநாட்டில் இவ்வளோ பிரச்சனை இருந்துச்சு, இப்படிலாம் மக்கள் அவதிப்பட்டாங்கன்னு எதுவுமே இருக்கக்கூடாதுன்றது தான் அவரோட முதல் இதுவாக இருக்குது. நம்மளை நம்பி எத்தனை பேர் வந்தாலும் ஐம்பதாயிரமோ அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ யார் வேணாலும் வரட்டும், அத்தனை பேர் நம்ம இப்படி பார்த்து அனுப்பணும். இப்படி ஒரு மாநாட்டில் பார்க்கலடா, நான் ஏற்கனவே போன வாட்டியே சொல்லியிருப்பாங்க, குவான்டிட்டியோட குவாலிட்டி பார்க்குறாங்கன்ற. அந்த குவாலிட்டியான விஷயத்தை கிரியேட் பண்ண கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால் அவங்க ஓகே பண்ணுறாங்க. அதோட முக்கியமான காரணம் இப்போ நீங்கள் கேட்டதுக்கு வர இந்த இருபத்தி மூணு மாநாடு தவெக தள்ளி வைக்கல, தள்ளி வைக்க ஒரு அழுத்தமாக கொடுக்கப்பட்டிருக்கு.
என்ன அழுத்தம்?
முப்பத்தி மூணு நிபந்தனைகள் நம்மளோட காவல்துறை
இருபத்தி ஒரு கேள்விகள், முப்பத்தி மூன்று நிபந்தனைகள்.
இருபத்தோரு கேள்விகள் கொடுத்துருக்காங்க, கொடுக்க சொல்லி கேட்டு கேட்டிருக்காங்க. அதாவது அதுக்கு இவங்க பதில் கொடுத்துட்டாங்க. ஓகே, நீங்கள் இருபத்தோரு கேள்வி கொடுத்துட்டீங்க, நாங்கள் உங்கள் மாநாடு நடத்துறதுக்கு நாங்கள் உங்களுக்கு அனுமதி கொடுக்குறோம், ஆனால் இந்த முப்பத்தி மூணு நிபந்தனைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு மாநாடு நடத்திங்க அப்படின்ட்டாங்க. இதில் முப்பத்தி மூணு நிபந்தனைகள்னால் அவ்வளோலாம் அந்த அந்த முப்பத்தி மூணு நிபந்தனைகளை க கடைப்பிடிக்கணும்னா ஒருத்தர் கூட மாநாடே போட முடியாது, எந்த கட்சியுமே. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வரேன், சில நிபந்தனைகள்லாம் ரெகுலர், அது நீங்கள் பார்த்தாலே தெரியும். நீங்கள் வந்து பட்டாசு பெருசாக வெடிக்கக்கூடாதும்பாங்க ஒன்று, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் நிறுத்தணும், அப்புறம் வந்து கழிவறைகள் இருக்கணும், ஃபயர் இன்ஜின் இருக்கணும், இதெல்லாம் நார் ஜென்ரலாக இருக்கிற விஷயம். அதில் ஒரு ஒரு அந்த முப்பத்தி மூணில் விட்டுருங்க, முக்கியமான ஒரு ப இதை விட்டுருவாங்க. இது இல்லாமல் சில ஒரு கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதெல்லாம் தான் அப்படியே அப்படியே இது எதுக்கு நீ சொ இதுக்கு நீ மாநாடு உனக்கு இல்லைன்னே ஓப்பனாக சொல்கிறது தான். அதாவது நீ நடத்தக்கூடாதுன்றதுக்கு நடத்து எப்படி நடத்துகிற பார்க்குறேன்ற சவால் விடுற மாதிரியான கேள்விகள் தான் இங்கே இவங்க கொடுத்துருக்காங்க முப்பத்தி மூணு. அதில் உதாரணத்துக்கு முதல்ல இது ஒரு சில நிபந்தனைகள் சொல்கிறேனே. முதல் நிபந்தனை என்னென்னா, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலேருந்து உங்கள் ஆட்கள் வராங்க அப்படின்னா அந்த தொகுதியில் இருக்கிற மாவட்டத்தில் இருக்கிற போலீஸ்க்கு நீங்கள் போயிட்டு டீட்டெயில்ஸ் கொடுக்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. போலீஸ்க்கு எதுக்கு டீட்டெயில்ஸு இவங்க மாவட்டத்துக்கு வரத்துக்கு? உங்களுக்கு எதுக்கு? யார் வந்தா என்ன, உங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிறவங்க தானே வரான், நீங்கள் எதுக்கு டீட்டெயில் கேட்குறீங்க? யார் வரீங்க, என்ன வண்டியில் வரீங்க, அந்த வண்டி நம்பர் என்ன, அந்த வண்டி டிரைவர் யார், இந்த டீட்டெயிலாம் எதுக்கு? எத்தனை மாநாட்டுக்கு இந்த மாதிரி வாங்கியிருக்கீங்க? Number one point. இப்படி ஒரு பிரச்சனை. அடுத்தது, மாநாடு கொடி வைக்கக்கூடாதான், எங்கேயுமே கட் அவுட் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சில இதெல்லாம் போட்டிருக்காங்க. ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி நாலு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய மாநாடு சேலத்தில் நடந்துச்சு. அந்த மாதிரி ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு நான் வழி ஃபுல்லாக கொடியை பார்த்தேன். பத்து கிலோமீட்டருக்கு கொடியை பார்த்தேன், பத்து கிலோமீட்டருக்கு மேலே நான் கொடியை பார்த்தேன். சேலத்தில் நடக்குது, கள்ளக்குறிச்சிலேருந்து வச்சுன்னு வந்தாங்க. அந்த ரைட்டு கட் பண்ணுவோம் இல்லையா, திரும்ப கள்ளக்குறிச்சி ஸ்டார்ட் ஆகுது பாருங்க, ஜிஎஸ்டி ரோட்டில் போயிட்டு ரைட், அதுலேருந்து நான் பார்த்தேன் போயிட்டு இருந்துச்சு. கட் அவுட்லாம் கேட்கவே வேணாம், பேனர்ஸ்லாம் கேட்கவே வேணாம், இதெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை. முக்கியமாக ரேலி வரக்கூடாது.
அப்படின்னு சொல்லி ஊர்வலம் வரக்கூடாது. ரேலின்னு ஊர்வலம் வரக்கூடாது. ஊர்வலம் எப்படிங்க வராமல் இருப்பாங்க? இப்போது ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு கெத்து இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு மாநாடுன்றது அவனோட அவனோட அவனுக்கான திருவிழா. அப்போ என்ன பண்ணுவான்னா, ஒரு உதாரணத்துக்கு திருச்சி மாவட்டத்துலேயும் வரவன் எல்லாரும் ஒன்று சேர்ந்துப்பான். பத்து பஸ்ஸில் அப்படியே வருவான். ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் வண்டியில் வருவான், ஒரு இருபது பேர் காரில் வருவான். அப்படியே அந்த மாவட்டம் வந்து அப்படி உள்ளே இறங்கி திருச்சி மாவட்டம்டா நாங்கள் அப்படின்னு அந்த அவனுக்கான அந்த ஒரு அந்த மாவட்டத்தில் காட்டணும், தான் யாருன்னு காட்டணும்னு இருப்பான். இப்போ உதாரணத்துக்கு விருதுநகர் எடுத்துங்க. விருதுநகர் அதே மாதிரி என்ன பண்ணுவான், பத்து பஸ்ஸில் வரானா பத்து பஸ் விருதுநகர்னு பெரிய ஒரு பேனரை போட்டு இதை போட்டுக்கிட்டு அவன் உள்ளே வருவான். வண்டியை கொண்டு வந்து நிறுத்துவான். அவன் காட்டுவான், டே திருச்சியில் நூறு ஆயிரம் பேர் வந்தீங்களா, விருதுநகரில் ரெண்டாயிரம் பேர் வந்தோம்டா நாங்கள். அதுதான் அவனோட இன்னைக்கு இது அவனோட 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 இடம் இல்லை அது. தனக்கான இதை காட்டுறதுக்கான ஸ்பேஸ் அங்கே தானே காட்ட முடியும். வந்தானுடா, அது மாவட்டத்திலே பார்த்தா விருதுநகர் தாண்டா ஐயாயிரம் பேரோட வந்தானுங்கடா, ஹையஸ்டா. நான் கெத்து காமிச்சானுங்க தெரியுமா, கொடியை போட்டுக்கிட்டு அந்த பஸ்ஸில் வச்சு. இப்படி தானே நீங்கள் மாநாடு, நான் அப்படி தான் பார்த்துருக்கேன். சென்னை சிட்டிக்குள்ளே வரும்போது நான் அப்படி தான் பார்த்துருக்கேன். எங்கே மாநாடுனாலும் இப்படி தான் நடக்கும். அதுக்கு பேர் தான் மாநாடு. அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ட்டாங்க. எல்லாத்தோட காமெடி என்ன தெரியுமா, ஒன்றரை மணிக்குள்ளே உள்ளே வந்துடணுமா. ரெண்டு மத்தியானம் ரெண்டு மணிக்கு மாநாடு ஸ்டார்ட் ஆ, ஒன்றரை மணிக்குள்ளே அத்தனை பேரும் இருக்கணும். என்ன காமெடியாக இருக்குது. ஏங்க என் இஷ்டங்க, ரெண்டு மணிலேருந்து பத்து மணி வரையும் நடக்குது. நான் ரெண்டு மணிக்கு வந்து அட்டண்டன்ஸை போடுவேன், மூணு மணிக்கு மேலே வந்து அப்படியே கிளம்பி ஊர் சுற்றுவேன். திருப்பி தலை தளபதி எத்தனை மணிக்கு பேசுகிறாருன்னு கேட்கும்போது ஆறு மணிக்கு மேலே தான் பேசுகிறாருன்னா அப்போ ஆறு மணிக்கு வரேன் நான் போவேன். நான் வருவேன் போவேன் வருவேன் போவேன், அது என் இஷ்டம். நீங்கள் யாரும் தடுக்க முடியாது. உங்களால் ஏதாவது பிரச்சனையா, டிராஃபிக் ஜாம் ஆகுதா, சண்டையா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் எடுத்து வைங்க. அது என்ன ஒன்றரை, இது என்ன ஆகும்னு நான் சொல்கிறேன் வச்சுங்க. ஒன்றரை மணிக்குள்ளே வரணும்னா அழகாக என்ன பண்ணுவாங்கன்னா, மாநாட்டிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் முன்னாடியே ஒரு பேரிகேட் போட்டு போலீஸை நிறுத்திடுவாங்க. நான் சொல்கிறேன், இது இதுதான் நடக்கும். ஒன்னே முக்கால் ரெண்டு மணிக்கு ஒருத்தன் வந்துட்டு இருப்பான். தம்பி ஒன்றரை மணிக்குள்ள உள்ளே போனால் மணி ரெண்டாயிடுச்சு, அலௌடில் அப்படியே போ அப்படின்றோம். புரியுதுங்களா? இப்போது சாதாரண பப்ளிக், அதுவே கட்சி நிர்வாகியாக இருந்தானோ தோழர்களாக இருந்தாங்கன்னா பேசி கீசி சண்டை போட்டு ஓரளவுக்கு வருவாங்க. காமன் பப்ளிக் என்ன பண்ணும், ஒன்றுமே தெரியாது. அலௌடு இல்லைங்க போங்க போங்கன்னா அப்படியே திருப்பி விட்டுருவாங்க. அப்போ எல்லா பக்கமும் அந்த ஊருக்குள்ளே வரணும்னா அப்போ அந்த கூட்டம், விஜயண்ணாவோட அந்த கெத்து, அந்த அந்த மாஸ், தன்னோட தன்னோட ஸ்ட்ரென்த் என்னன்னு காட்டுறதை உடைக்கிறாங்க மறைமுகமாக. அப்போ எத்தனை பேர் வந்திருப்பாங்க? இந்த மாதிரி உடச்சி விட்டாங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பதாயிரம் பேர் தட்டி விட்டான்னு வச்சிங்க. ஒரு லட்சம் பேர் வர வேண்டியதுல ஒரு உதாரணத்துக்கு பாதி தான் வந்திருக்கும். மூணு லட்சம் பேர் டார்கெட் இருக்கும், ஒன்றரை லட்சம் பேர் வந்திருப்பான், ஒன்றரை லட்சம் பேர் வந்திருக்க மாட்டான். அப்படின்னு சொல்லுவாங்க, காலியாக இருந்தது, சேர்லாம் காலியாக இருக்குது, அதான் இருக்குதே எடுத்து காட்டுறதுக்குன்னே சில டீம்லாம் இருக்காங்களே, உடனே போட்டு காலியாக இருந்தது, விஜயின் பருப்பு வேகவில்லை, மக்கள் நிராகரித்தனர் மாநாட்டை, விஜயின் அரசியல் வாழ்க்கை முடிந்தது, மீண்டும் சினிமாவுக்கே போ, இந்த மாதிரி ஏதாவது கொடுத்து வாடகை வாயர்கள் நிறையா பேர் இருக்காங்கல்ல பேசுறதுக்கு, காசை கொடுத்து இப்படி பேசி மக்களை திசை திருப்புறதுக்கான ஒரு விஷயமாக இது செய்கிறாங்க. இந்த மாதிரி நிறையா குட்டி குட்டி விஷயங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டுலாம் நான் கேட்கும்போது இதெல்லாம் எந்த மாநாட்டிலடா இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஒன்றரை மணிக்குள்ளே வந்துடணுமா, நான் இத்தனை மணிக்குள்ளே இருக்கணுமா? அது அதோட முக்கியமான பிரச்சனை என்னென்னா, மாநாட்டுக்கு எண்பது ஏக்கர் நிலம் வச்சுருக்காங்க, எடுத்திருக்காங்க. பக்கத்து ஆப்போசிட் சைடில் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு ஏக்கருக்கு வந்து கார் பஸ் பார்க்கிங்காக வச்சுருக்காங்க. இந்த பஸ் பார்க்கிங் போட்டுட்டு இப்படி உள்ளே வருவாங்க, இது பிரச்சனையாக இருக்குன்றதுனால அந்த எண்பது ஏக்கர்லேயே நாற்பது ஏக்கருக்கு பஸ் கா இதை பண்ணிங்க, அந்த அதை கேன்சல் பண்ணுறாங்க. அதை எழுதி கொடுத்த அந்த நாற்பது ஏக்கரை கேன்சல் பண்ணிட்டு எண்பது ஏக்கருக்காக வச்சிருக்கிற மாநாடு நடத்தக்கூடிய இடத்துலையே நாற்பது ஏக்கரை நீங்கள் அலாட் பண்ணி பஸ்ஸுக்கு வைங்கன்றாங்க. இப்போ பஸ்ஸு அங்கே பார்ப்பாங்களா? இங்கே வந்து மேடையை வச்சு விழா போட்டு நடத்த முடியுமா? அப்போ அந்த எண்பது ஏக்கருக்கான வேலைகள் செய்யணும்னா அதுக்கான அப்போ கழிவறை எங்கே போகும், உணவு எங்கே போகும்? சாப்பிட உணவுக்கு ஒரு இடம் வேணும்ல, கழிவறை வைக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும்ல. அதை நாற்பது கிலோ அஞ்சு கிலோமீட்டர் கொண்டு போய் பஸ்ஸை வேணால் அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி போடலாம், ஆட்கள் விட்டுட்டு அஞ்சு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி கூட போய் பஸ்ஸை பார்க் பண்ணிக்கலாம். நீ நடத்துகிற இடத்துல வைன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இப்போ இப்போ மாநாடு தவெக நடத்துதா இல்லை தமிழ்நாடு காவல்துறை நடத்துதா? உங்களோட வேலை பாதுகாப்பு கொடுக்கறது தான். உங்களுக்கு உங்களோட சட்டத்திட்ட வட்டத்தில் எது பிரச்சனையோ இப்படி செய்யக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா அது ஒரு நியாயம் இருக்குது. மாநாடே நீ இப்படி தான் நடத்தணும்னு சொல்கிறவங்களுக்கு ரைட்ஸே கிடையாது. அவங்க மாநாடு அவங்க எப்படி வேணாலும் நடத்துவாங்க. மேடை போடுவாங்க, மேடை போட மாட்டாங்க, தரையில் உட்காந்துப்பாங்க, என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஒரு பஸ்ஸை கொண்டு வந்து நிறுத்திட்டு அது மேலே ஏறி கூட நின்றுப்பார். பார்த்துருக்கீங்க அவரோட ஃபோர்ஸ் எப்படி காமிச்சிருக்காருன்னு. ஒரு வண்டி மேலே ஏறி நின்று இதில் காமிச்சிருக்காரு, நெய்வேலியில் காமிச்சிருக்காரு, பார்த்தோம்ல. அப்படி கூட அவர் பண்ணுவார். அது உங்கள் பிரச்சனை கிடையாது. அவர்கள் சில புரோட்டோகால் யூஸ் பண்ணி பண்ணுறாங்கன்னா அது கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். அதை விட்டுட்டு நீங்கள் இப்படி மாற்றுங்கன்னு சொல்கிறது உங்களுக்கு ரைட்ஸே கிடையாது காவல்துறை. அப்போ இதெல்லாம் என்ன மாதிரி ஒரு அழுத்தம்னா, நீ மாநாடை நடத்தாத, மீறி நடத்தினா அந்த மாநாடு ஜெயிக்கக்கூடாது, வெற்றி மாநாடாக இருக்கக்கூடாது. தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு வெற்றி மாநாடாக இருக்கக்கூடாது. ஒரு தோல்வியில் முடிஞ்ச மாநாடாக இருக்கிறதுக்கான என்னெல்லாம் வேலை செய்ய முடியுமோ அது இன்டைரக்டாக அதுக்கான அழுத்தங்களும் சட்டத்திலும். இப்போ அடுத்த இப்போ இப்போ ரெண்டாம் தேதி அன்னைக்கு ஒருத்தர் மாநாடு போடுறாரு. இத்தனை இது இந்த கண்டிஷன்ஸ் மொத்தத்தை உங்களுக்கு கொடுக்க போறீங்களா?
இதெல்லாம் எதிர்பார்க்காமையே அவர் மாநாடு போடுவாரு.
எதை எதிர்பார்க்காம
இப்ப ரெண்டாம் தேதி மாநாடு போட போறாரு அப்படின்ட்டு நீங்க சொல்றீங்கல்ல.
இல்லை ப்ரோ. இப்போ ரெண்டாம் தேதி மாநாடு போடுறது வந்து யார் போடுறாங்க? மது ஒழிப்புக்கு திருமா போடுறாரு.
திருமாவளவன் அவர்கள்
என்னோட கேள்வி என்னன்னா, எத்தனை மணிக்கு மாநாடு? நாலு மணிக்கு மாநாடு வச்சுப்போமே. நாலுலேருந்து எட்டு மணி வரைக்கும் மாநாடு நடக்குது. நாலு மணிக்கு மாநாடுனால மூன்றரை மணிக்குள்ளே எல்லாரும் உள்ளே வந்துடணும், அதுக்கு மேலே யாரும் வரக்கூடாது அப்படின்ட்டு திருமாக்கு நீங்கள் வந்து கண்டிஷன் போடுவீங்களா? மாவட்டத்தில் தமிழகம் ஃபுல்லாக எங்கேருந்துலாம் வரணும், அந்த வண்டி நம்பரோட யார் யார் வராங்க, எந்தெந்த மாவட்டத்துலேருந்து வராங்க, எங்கே வராங்க, லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் நீங்கள் போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணுங்கன்னு சொல்லுவீங்களா? சொல்லுங்கள். இதெல்லாம் சொல்ல போகிறீங்களா? ரெண்டாம் தேதி நீங்கள் பண்ணி காட்டுங்க பார்ப்போம்.
பண்ணுங்க நீங்கள் பார்ப்போம். இந்த முப்பத்தி மூணு நிபந்தனை கொடுத்தீங்கல்ல, இதே முப்பத்தி மூணு நிபந்தனைகளை திருமாக்கு கொடுங்களேன் ரெண்டாம் தேதி அன்னைக்கு. அதுவும் மாநாடு தானே, மது ஒழிப்பு மாநாடு தானே, கொடுங்க பார்ப்போம். நாங்கள் கொடுத்தோம், அவங்க பண்ணாங்க, நாங்கள் இங்கே பண்ணுறோம், நீங்கள் சொல்லி பாருங்களேன். பண்ண முடியுமா உங்களால்? பண்ண மாட்டீங்க. ஏன்னா கூட்டணி கட்சியில் இருக்காரு.
இப்போ சில பத்திரிகையாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து மாநாடு பண்றதுல ஆரம்பத்துலேருந்தே கொஞ்சம் சுணக்கம் காட்டினாங்க. அந்த சுணக்கம் தான் இப்போ மாநாடு தள்ளி போறதுக்கு உண்டான ஒரு காரணமா அமைஞ்சிருக்கு. வேலைகள் எல்லாத்தையுமே கொஞ்சம் பரபரப்பா உடனே உடனே அடுத்தடுத்து என்ன அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா சொன்ன டேட்ல நடத்தி முடிச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சில பல பதில்கள்லாம் பார்க்குறோம், செய்திகள்லையும் வந்துகிட்டு இருக்கு. அதை பத்தி அவங்க சொல்ற விஷயங்கள் உண்மையா எப்படி சார்?
இல்லை, இப்போது மாநாடு வந்து முதல்லேருந்தே அவங்களுக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
திருச்சியில் போய் கொடுத்துருக்காங்க, திருச்சியில் இடம் வரல.
ஓகே.
அது சில பத்திரிகையாளர்கள் ஓப்பனாகவே அது யார் காரணன்ற பேர் சொல்லியும் சொல்லிட்டாங்க. அவர் சொல்லியிருக்காரு, அப்போ கண்டிப்பாக உண்மையாக இருக்கணும். இல்லைன்னா அவர் போய் சொன்னார்னு சொல்லிட்டு அவர் மேலே மான நஷ்ட வழக்கு போட வேண்டியதானே.
ஓகே.
ஒரு பத்திரிகையாளர் சொல்லியிருக்காருங்க, ஒரு அமைச்சர் பேர் சொல்லி. அந்த அமைச்சர் பொய்யா இருக்குன்னா வலைதளத்தில் வந்துடுச்சு, எல்லாரும் கேட்டுட்டோம், அது வைரல் ஆயிடுச்சு. அது உண்மை இல்லாத பட்சத்தில் அந்த சொன்ன பத்திரிகையாளர் மேலே வந்து மான நஷ்ட வழக்கு போட வேண்டியதானே. அந்த அமைச்சர் போடலாமே, என் பேர் கலகப்படுத்திட்டீங்க அப்படின்ட்டுன்னு ஏன் அமைதியாக இருக்கீங்க? அப்போது கிட்டத்தட்ட அது உண்மை, அதனால தான் அவர் தைரியமாக அப்படி சொல்லியிருக்காரு. போட்டிருக்கலாமே, போடலைன்ற போது தெரியுது உண்மை இல்லைன்னா போட்டிருக்கணும், ஏன் போடல நீங்கள்? ஒன்று. ஸோ திருச்சியில் கொடுக்க முடியல, சேலத்துக்கு போயிருக்காங்க, சேலத்தில் இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. ஸோ ஒரு ஆறு ஏழு இடம் பார்த்துருக்காங்க, எதுவுமே செட் ஆகாமல் கட்சியில் விக்கிரவாண்டிக்கு வந்திருக்காங்க.
ஆமா.
சரிங்களா? அதுவே ஒரு பத்து நாள் கிட்டத்தட்ட அவருக்கு பத்து ப ரெண்டு வாரத்துக்கு மேலே அவருக்கு எடுத்துருச்சு. ரெண்டாவது இவங்களுக்கு வர வேண்டிய இன்னொரு விஷயம் என்னென்னா, ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகி இத்தனை தேதிக்குள்ளே வரணும், அந்த இந்த டைமுக்குள்ளே வரணுன்றதே அவங்களுக்கு ஒரு பத் இன்னும் ஒரு டூ வீக்ஸ் தள்ளி இருக்குது. ஆக்சுவலி அவங்களோட எய்ம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி நம்ம போடுறோம்னா ஃபஸ்ட்டே நமக்கு, அதாவது ஆகஸ்ட் பதினஞ்சு தேதிக்கே நமக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகி கொடி அறிமுகப்படுத்தினாங்கல்ல ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு, அப்போவே ரெஜிஸ்ட்ரேஷன் கைக்கு வந்துருன்றது தான் அவங்க பிளானில் இருந்திருப்பாங்க போல், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு.
ஏன்னா அவங்க அவங்க வந்து முதல்லேருந்தே அண்ணன் வந்து ஆனந்தனும் சரி விஜய்னாவும் சரி ரெஜிஸ்ட்ரேஷன் ஆனதுக்கப்புறம் தான் எல்லாமே அஃபிஷியல் ஆக்கணுன்ற ஒரு நிலைமை இதில் இருந்தாங்க. சரி இது வந்துடும் வந்துருன்றனால அவங்க டுவெண்ட்டி செகண்ட் வந்து கொடிக்கான விஷயத்தை கிளியர் பண்ணியிருக்காங்க. பட் அது வரலன்னாலும் சரி பரவாயில்ல கொடியை லான்ச் பண்ணிவிடுவோன்றதான் கொடி லான்ச் பண்ணிட்டாங்க. லான்ச் பண்ணோன்னே இதுவும் கிட்டத்தட்ட வர வேண்டியது ஒரு பத்து நாள் தள்ளிடுச்சு ரெஜிஸ்ட்ரேஷன். ஸோ அதனால் கொஞ்சம் இது ஸோ பர்மிஷன் கேட்டதுலேயே கொஞ்சம் தள்ளி இருக்குது. இவங்க கொண்டு போய் கொடுக்கவும் அவர்கள் பார்த்து அதுக்கப்புறம் அவங்க இன்ஸ்பெக்ஷன் பண்ணி இவங்களை இருபத்தோரு கேள்வி கேட்டு அந்த இருபத்தோரு கேள்வி நம்ம பண்ண முடியுமான்றதை கொடுத்து இதனால் வரும். ஏன்னா இப்போது ஆளுங்கட்சியோ இல்லாட்டி வந்து ஆண்ட கட்சியோ ஒரு சில கட்சிகளாக இருந்துச்சுன்னா பயப்படாமல் தைரியமாக செய்வாங்க.
போடா பார்த்துக்கலாம்டா என்ன மிஞ்சி போச்சுன்னா இதுதானேன்ட்டுன்னு. ஆனால் இவங்க அப்படி இருக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து விஜய் நான் ஒரு மேன் ஆஃப் பர்ஃபெக்ஷனாக நான் பார்க்குறேன் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது முதல் மாநாடு, இதில் வந்து கெட்ட பேர் வரக்கூடாது, இப்படியெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் ஆகக்கூடாது. இதில் இருக்கிற சூழ்நிலைகள் என்னன்றதை பார்க்குறாங்க. வரப்போகிற மக்கள் முக்கியமாக எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, அவர்களுக்கான ஒட்டுமொத்த இதையும் நம்ம செஞ்சு கொடுக்கணுன்ற ஒரு இதில் இருக்காங்க. வந்து அந்த அளவுக்கு சந்தோஷமாக இது பண்ணி அனுப்பணும், ஒரு குட்டி மிஸ்டேக் கூட இருக்கக்கூடாது, ஒரு குட்டி பிளாக் மார்க் கூட இருக்கக்கூடாதுன்ற போது அதுவும் ஒரு காரணம். அப்படி அது ரீசன். ப்ளஸ் இப்போது இந்த ரெஜிஸ்ட்ரேஷன்னால அது ஒரு நாள். இந்த முப்பத்தி மூணு நிமிடம் கொடுத்து எத்தனை நாள் ஆச்சு? நாலு மூணு நாள் தானே ஆகுது. இருபது நாள் முன்னாடி கொடுக்குறீங்க. இந்த இரு அதை தான் சொல்கிறேன்ல, இந்த முப்பத்தி மூணு நிபந்தனைகள் இருந்துச்சுன்னா இருபது நாள் இல்லைங்க, ரெண்டு மாதம் இருந்தால் கூட பண்ண முடியாது. ஏன்னா அதில் கொடுத்துருக்கிறதெல்லாம் அப்படி இருக்குது. யார் பண்ணுவா மாநாடை? இப்படி ரெண்டு மணிக்குன்னா ஒன்றரை மணிக்கே வந்துடணும், அது வந்து அப்படி பண்ணக்கூடாது, இது வந்து இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு ஆயிரத்தெட்டு கண்டிஷன் போட்டு வச்சுருக்கீங்க. முப்பத்தி மூணு கண்டிஷன் கொடுக்குறீங்க நிபந்தனைகளை. இது எப்படி எடுக்க முடியும்? அதான் சொல்கிறேன்ல, அது எந்த கட்சி மேலே பண்ண முடியாது. அப்போ இவங்களுக்கு இப்படி ஒரு விஷயத்தை வருதுன்ற போது இதை எப்படி செய்ய முடியும், செய்ய முடியாதுன்னு அவர்கள் உட்கார்ந்து அனலைஸ் பண்ணும்போது கண்டிப்பாக தள்ள வேண்டிய சூழ்நிலை தான் உருவாகுது. ஏன்னா இந்த முப்பத்தி மூணு நிபந்தனைகளையும் நிறைவேற்றணும்னா இருபது நாள் தான், பதினஞ்சு நாள் தான் இருக்குது. பதினஞ்சு நாளுக்குள்ளே செய்ய முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை வரும்போது அதையும் மீறி நம்ம செஞ்சு ஏதாவது தவறாகி கெட்ட பேர் உருவாக வேணாம், அதற்கு தெளிவாக செய்வோன்ட்டு கொஞ்சம் தள்ளி வைக்கிறாங்க.
நிறைய விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.